வணக்கம், வாழ்க வளமுடன். சில நாட்களுக்கு முன்பு நான் பிறந்த ஊர் காரைக்கால் கோட்டுச்சேரிக்கு செல்லும் ஒரு வாய்ப்பு. அப்போது எங்கள் ஊர் எல்லையில் இருக்கும் கூத்தாடும் பிள்ளையார் கோயில் மற்றும் வெள்ளை பிள்ளையார் கோயில் இரண்டையும் தரிசிக்கும் வாய்ப்பு. கூத்தாடும் பிள்ளையார் கோயில் என்பது மிக பழமையான கோயில். திருவேட்டக்குடி திருமேனி அழகர் தேவஸ்தானத்தை பாடிய சிவத்தொண்டர்கள் இந்த கூத்தாடும் பிள்ளையாரையும் தொட்டு சென்றுள்ளனர். கோட்டுச்சேரி பெயர் காரணமே இந்த கூத்தாடும் பிள்ளையார் கிழித்த கோட்டால் உருவானது ஒரு செய்தியும் படித்தேன். ஸோ இந்த ரெண்டு கோயிலுக்கும் நான் உள்நுழைந்து சில நிமிடங்கள் இருக்கும்போது பழைய சிந்தனைகள். நான் ஒன்றாவது வகுப்பு தேர்ச்சி பெற்றவுடன் எனது ஆச்சி ஒரு தேங்காய் வாங்கி கொடுத்து கூத்தாடும் பிள்ளையார் கோயிலில் செதிர் தேங்காய் அடிக்க சொன்னது இன்றும் ஞாபகம் உண்டு. அதுபோல் தொடர்ந்து இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு பாஸ் பண்ண வரைக்கும் இந்த ஊரில் நான் தேங்காய் உடைச்சிருக்குது. மிக பழமையான கோயில். வெள்ளை பிள்ளையார் கோயில் என்பது ஒரு சிறு விநாயகர் கோயிலாக இருந்தது. நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலங்களில் அது கோயிலாக ஒரு உருமாற்றம் அடைந்ததும் என் முன் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டு இப்போ ரொம்ப அருமையாக புதுப்பிச்சிருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் சமீபத்தில் நடந்திருக்குது. உள்ள பல ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளதையும் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் சொந்த ஊர்களுக்கு, நீங்கள் பிறந்த மண்களுக்கு போகும்போது இந்த மாதிரி அங்கே உள்ள கோயில்களுக்கு செல்லும்போது உங்களுக்குள் எழும் அந்த பழைய நினைவுகள் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அங்கே நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த இடம், அவர்கள் வணங்கிய தெய்வம், அவர்கள் சுற்றிய பிரகாரம், அவர்கள் கும்பிட்ட இடங்கள், அவர்களுடன் ஒரு ஆத்ம தொடர்பு உள்ள அந்த இடங்களுக்கு நம்ம போகும்போது கண்டிப்பாக நம்ம முன்னோர்களோட சில ஆசிகளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்குங்கிறது என்னோடய நம்பிக்கை. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. உங்களுக்கும் இந்த மாதிரி சொந்த ஊருக்கு சென்று உங்கள் கோயில்களை தரிசிப்பதற்கான வாய்ப்பு அமையும் போது தவற விடாதீர்கள். நலமே சூழ்க.